இப்போ நான் சொல்லக்கூடிய ரேகை உங்கள் கைரேகையில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜாதகமோ கைரேகையோ பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பில் ஒரு நான்கு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் வந்து முக்கியமாக பாருங்கள், இப்போது சாரோட கைரேகைகளை பாருங்கள், மனைவி மூலியமாகவும் யோகம் சொல்லக்கூடிய அமைப்பில். அப்போ பாருங்கள், இந்த கீழ் செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய ரேகையிலேருந்து உங்களுக்கு கரெக்டாக இரண்டு கோடுகள் இந்த புதன் மேலே நோக்கின மாதிரி பயணிக்கிறாங்க பாருங்கள். இந்த கோடுகளும் சரி, ரெண்டு கோடுகளும் இந்த புதன் மேலே நோக்கின மாதிரி பயணிக்கக்கூடிய அமைப்பில் மனைவியால் யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. இதே பெண்களோட கைரேகைகள் இருந்ததுன்னா கணவரால் யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்போ வந்து சாரோட கைரேகைகள் இருக்கிறதுனால மனைவி பேரில் முன்னிறுத்தி இவர் வந்து ப்ராப்பர்ட்டியை வாங்கி போடக்கூடிய அமைப்பும் சரி, அதேமாதிரி பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு மனைவி பேரில் முன்னிறுத்தி, இது தவிர்த்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களும் மனைவி பேரில் பண்ணாலும் இந்த மாதிரி ரேகை இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு வளர்ச்சிகள் அவங்களால இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். முக்கியமாக அதுக்கு வந்து இந்த சுக்கிர மேடு சொல்லக்கூடிய அமைப்பு சாரோட கைரேகையில் என்ன பொசிஷன் இருக்கோ அந்த மாதிரி இருக்கணும். சுக்கிரமேட்டில் தடை கோடுகள்லாம் இருக்கக்கூடாது சொல்லக்கூடிய அமைப்பு. நல்ல ஒரு மத்தியமான அளவில் இருந்து கீழ் செவ்வாய் மேட்லேருந்து இந்த மாதிரி ரெண்டு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு புதன் மேடை நோக்கிற மாதிரி பயணிச்சுன்னா ரொம்பவே யோகமாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. இது தவிர்த்து சாரோட கைரேகைகளை பாருங்க, இருக்கிற மேடுலேயே இந்த குரு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு இடைவெளிகள் எந்த அளவுக்கு ஒரு லென்த்தாக இருக்குது பாருங்க. குரு தான் உங்களுக்கு வந்து தனக்காரகன் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சிகள் பண்ணால் அந்த குரு மேடு நல்லா இருந்து இந்த அளவுக்கு இடைவெளிகள் இருந்துன்னா நீங்கள் வந்து பொருளாதார சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு வளர்ச்சிகளை நோக்கி நீங்கள் வந்து பயணிக்க போறீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது தவிர்த்து உங்கள் ஃபியூச்சர் குழந்தைகள் பேஸ் பண்ணி உங்களோட எதிர்காலங்கள் இருக்கும். குழந்தைகள் கடைசி காலங்கள் உங்களை பார்த்துப்பாங்களா, அவங்களுடைய கேரியர் ஃபியூச்சர் லைஃப்பில் எந்த ஒரு சக்ஸஸ் பண்ணுவாங்கன்றது அந்த குருமேடு சொல்லக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கணும். அப்போ அந்த குருமேடு நல்லா இருந்து குழந்தைக்குண்டான ரேகையும் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா இவங்க குழந்தைகளாலும் இவங்க ஃபியூச்சர் எதிர்காலங்களில் சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து இவரோட கைரேகைகளை பாருங்க, இந்த சூரிய மேட்டில் இரண்டு கோடுகள் நல்ல ஒரு அழுத்தமாக இருதய ரேகையிலிருந்து மேல் நோக்கின கோடுகளாக பயணிக்குது பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு ரேகைகள் உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆயிடுச்சுன்னா சூரிய மேட்டில் நீங்கள் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகள் தொடர்புகள் ஏற்படும், பொலிட்டிக்கல் நட்பு வட்டாரங்களோட பயணிக்கூடிய அமைப்பு, இவங்க வந்து அரசாங்க தொடர்பில் இருக்கக்கூடிய நிலை, ப்ளஸ் வந்து இவங்களுக்குலாம் எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்க வந்து மூவ் பண்ணாலும் சரி அதில் வந்து ஒரு போஸ்டிங் கிடைக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு போகும். ஏன்னா மக்கள் தொடர்பு பணி செய்யக்கூடிய அமைப்பில் இவங்களோட விதிரேகை பாருங்க, கரெக்டாக இவங்களுக்கு சந்திரமிட்டது கிளியராக கனெக்ட் ஆகிட்டு சனி மேடை நோக்கிற மாதிரியும் சூரிய மேடை நோக்கிற மாதிரியும் பிரியுது பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்துட்டாலும் இவங்க வந்து சொசைட்டியில் பார்க்கும்போது சர்வீஸ் ஓரியண்டாக மக்கள் தொடர்பு பணி செய்யக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களோட ஃபியூச்சர்ஸ் தொடரும். நெக்ஸ்ட்டு இவங்க கைரேகைகளை பாருங்க, இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை, இந்த நான்கு ரேகை இணைவில் எம் ஷேப் வடிவங்கள் இவரோட கைரேகை எப்படி பார்க்கும்போது எண்பது பர்சன்டேஜ் அருமையாக வருது. அப்போ இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்துட்டாலும் இவர் வந்து வீடு, மண், ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள் பிறந்ததுலேருந்தே சரி இவரோட கைரேகை எப்படி பார்க்கும்போது விதி ரேகையில பெரிய அளவில் தடை கொடுக்கலாம் வரல. அப்போ வந்து பிறந்ததுலேருந்தே நல்ல ஒரு வளர்ச்சிகளை நோக்கி பயணிக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய தான் இவரோட கைரேகை. சொந்த வீட்டில் இருக்க குரூப்னே வாகனங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு தேவைகளுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதேமாதிரி வெளிநாடு வெளி மாநிலன்ற மாதிரி பயணிக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஏன்னா இவருக்கு சந்திரமேலேருந்து அந்த விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு கனெக்ட் ஆகிட்டு சூரிய மேடுக்கும் சனீஸ்வரன் மேடுக்கும் இடையில பயணிக்கிறாங்க. சரி, இந்த கைரேகையில் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நோட் பண்ணீங்களா என்னன்னு தெரியல.
தெரிஞ்சவங்க கமெண்ட்டை தெரிவிங்க. இதோட விரல்களை பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சவங்க அந்த ரேகையினால என்ன பலன்கள்ன்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கமெண்டில் தெரிவிக்கிறேன். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.